செந்தில் பாலாஜியின் தம்பி கைதா, அதிர்ச்சியில் திமுகவா? நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. நமது அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் 471 நாட்கள் புழல் சிறையிலே கழித்திருக்கிறார். அப்படி 471 நாட்கள் புழல் சிறையிலே கழித்திருந்தாலும் தற்போது மிகப்பெரிய பொறுப்புகளை வாங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்ல, அதாவது நிபந்தனை ஜாமீனிலே வெளிவந்த செந்தில் பாலாஜிகள் 3 நாட்களில் அமைச்சர் பொறுப்பை ஏற்றிருக்கிறார். இது மற்ற நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, செந்தில் பாலாஜிகள் ஜாமீனில் வெளிவந்திருக்கிறார். அதுவும் ஊழல் வழக்கிலே கைது செய்யப்பட்டு வெளிவந்திருக்கிறார். அவருக்கு திமுகவின் சார்பாக எந்த விதமான பதவிகளும் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இருந்த போதிலுமே திமுக தலைவர் ஸ்டாலின் அவருக்கு அமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தார் அப்படின்னு சொன்னா எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப செந்தில் பாலாஜியை இதற்கு மேல் எதுவும் செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவு. அதைத்தான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அடுத்த கட்டமாக வேறொரு ஐடியாக்கள் பண்ணி வேறொரு திட்டங்கள் போட்டு வேற மாதிரி காய் நகர்த்த ஆரம்பிச்சிருக்கிறார்களாம். என்ன அப்படின்னா, அது இப்போ வந்து செந்தில் பாலாஜி அமைச்சராகி விட்டார், அவரை எதுவுமே செய்ய முடியாது. நிபந்தனை ஜாமீன் ரத்து செய்ய வேண்டும் என்றால் ஒன்று செந்தில் பாலாஜி விசாரணைக்கு ஒத்துழைக்காமல் இருக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் சாட்சியங்களை கலைக்க வேண்டும். அதுவுமே இல்லை என்றால் நிபந்தனை ஜாமீன் விதிக்கப்பட்டதற்கு எதிராக இவர் எதிரும் மற்ற நடவடிக்கை எடுத்து நடக்க வேண்டும். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணனா மட்டும்தான் நிபந்தனை ஜாமீன் என்பது ரத்து செய்யப்படும். ஆனால் இது போன்ற விஷயங்களை செந்தில் பாலாஜி ஒருபோதும் செய்ய மாட்டார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்ப செந்தில் பாலாஜிக்கு எதிராகவும் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செந்தில் பாலாஜியுடைய தம்பி. அதனோட எதிராகவும் ஆதரவாகவும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அமலாக்கத்துறை கைது செய்து விட்டால் செந்தில் பாலாஜியுடைய தம்பி செந்தில் பாலாஜிக்கு எதிராக திரும்புவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இப்ப இதுவரைக்கும் கைது செய்யல, ஆனால் செந்தில் பாலாஜியுடைய தம்பி ஆதரவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இப்ப செந்தில் பாலாஜியுடைய தம்பியை பொறுத்த வரைக்கும் எங்கே இருக்கிறார், எங்கே இருக்கிறார், எந்த இடத்திலே இருக்கிறார், இந்தியாவிலே இருக்கிறாரா அல்லது வேறு வேறு வெளிநாடுகளுக்கு போய்விட்டாரா அப்படிங்கிற தகவல் கூட இதுவரைக்கும் தெரியல. அப்ப அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜியுடைய தம்பியை கைது செய்வதற்கு அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்காங்க. அதுவும் மிக தீவிரமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். செந்தில் பாலாஜி தம்பியை கைது செய்து செந்தில் பாலாஜி தம்பியின் மூலமாக வாக்குமூலம் வாங்கி அதன் மூலமாக செந்தில் பாலாஜியை மறுபடியும் சிறைச்சாலையிலே அடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜிக்கு எதிராக நமது அமலாக்கத்துறை அதிகாரிகள் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அமலாக்கத்துறை அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காமல் நாம் ஓயக்கூடாது அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு தெரிஞ்சாங்க. ஆனால் ஏன்னா இறுதியாக நிபந்தனை ஜாமீன் என்பது கொடுக்கப்பட்டது அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சிகளை கொடுத்திருக்கிறது. அந்த அதிர்ச்சியை மறைப்பதற்கு செந்தில் பாலாஜியை மறுபடியும் சிறைச்சாலையிலே போடுவதற்கு தான் இவ்வளவு வேலைப்பாடுகளும் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம், செந்தில் பாலாஜியுடைய தம்பி கைது செய்யப்படுவாரா அல்லது செந்தில் பாலாஜியை போலவே அவரும் வெளியிலே இருப்பாரா அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.